சிம்ம ராசிக்காரங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிஎஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய Positive days பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Positive days பயன்படுத்தி நீங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய அபிலாசைகளும் முயற்சிகளும் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும் உங்களுக்கு. Positive days ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த ரெண்டு நாளும் தான். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகஸ்ட் மாதம். நீங்கள் மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள், இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நன்றி, வணக்கம்.